வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தனியாரால் ஏகப்பட்ட சலுகைகள் இருக்கு, லிஸ்ட் போட்ட மாநகராட்சி, கைவிடப்படுமா தூய்மை பணியாளர்கள் போராட்டம்? திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. Chennai மாநகராட்சி தூய்மை பணிகள் தனியாருக்கு மாற்றப்படுவதை கண்டித்து பணி நிரந்தர கோரியும் தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு உள்ள நிலையில் அவர்களுக்கு Chennai மாநகராட்சி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் தனியாருக்கு மாற்றப்படுவதால் தூய்மை பணியாளர்களுக்கு ஏகப்பட்ட சலுகைகள் கிடைக்கும் என பட்டியலிட்டுள்ளனர். அதன்படி இது நாள் வரை சுய உதவிக்குழுக்கள் மூலமாகவே பணியில் ஈடுபடுத்தப்பட்ட தற்காலிக தூய்மை பணியாளர்கள் தற்பொழுது தனியார் நிறுவனத்தில் தொழிலாளர் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு பணியாளர்களாக ஈடுபட்டுள்ளனர்கள். எனவே இந்த புதிய முறையின் கீழ் இதுவரை கிடைக்காத பணி பாதுகாப்பு பல சலுகைகள் இந்த பணியாளர்களுக்கு கிடைத்திட வழி ஏற்படுத்தப்பட்டுள்ளது. இப்பணியாளர்களுக்கு முதலில் வருங்கால வைப்பு நிதி PF, இரண்டாவது ஊழியம் மற்றும் மருத்துவ காப்பீடு ESI, மூன்றாவது போனஸ், நான்காவது பண்டிகை கால சிறப்பு ஊதியங்கள், ஐந்தாவது திருமணம் உதவித்தொகை மற்றும் கல்வி உயர்கல்வி உதவித்தொகை, ஆறாவது இன்சூரன்ஸ் திட்டத்தில் விபத்து மரணம், இயற்கை மரணம் உள்ளிட்டவற்றிற்கு நிவாரணம் இழப்பீடு நிதியும் வழங்கப்படுகின்றன. ஏழாவது ஆண்டுதோறும் முழு உடல் பரிசோதனை செய்யப்படும். மேலும் தொழிலாளர் நல நிதிகள்: 1 திருமணம் உதவித்தொகை ரூபாய் 20,000 வரை, இரண்டாவது கல்வி உதவித்தொகை 12,000 வரை, மூன்றாவது மரண நிகழ்வுக்கான நிதி உதவி, நான்காவது புத்தகத்திற்கான நிதி உதவி, ஐந்தாவது கணினி பயிற்சி நிதி உதவி. விடுப்பு மற்றும் விடுமுறை நாட்கு பலன்கள்: முதல் ஃபஸ்ட்டு தற்செயல் விடுப்பு 12 நாட்கள் பணமாக மாற்று வசதி உண்டு. இரண்டாவது ஈட்டிய விடுப்பு 12 நாட்கள் பணமாக மாற்றும் வசதியும் உண்டு. மூணாவது தேசிய விடுமுறை நாட்கள், அதாவது இரட்டிப்பு சம்பளம் பெறும் வசதியும் உண்டு. பயனாளர்கள் இந்த நாட்களில் பணி செய்யாவிட்டாலும் சம்பளத்துடன் கூடிய விடுப்பு பெறும் வசதியும் உண்டு. மேலும் இலவச சீருடை, பாதுகாப்பு உபகரணங்கள், காலணிகள், மழைக்கால உடை மற்றும் சுகாதாரமான பொருட்கள் வழங்கப்படுகின்றன. இதனை இதனுடன் தமிழ்நாடு அரசின் தூய்மை பணியாளர்கள் நல வாரியம் மூலம் பல்வேறு உதவிகள் மற்றும் சலுகைகள் வழங்கப்படும். மேற்கூரை பணி மற்றும் ஊதிய விவகாரங்கள் குறித்து விரிவாக தற்காலிக பணியாளர்களின் பிரிவினைகளுக்கு விளக்கப்பட்டுள்ளன. சுய உதவிகள் குழு மூலம் பணிகளை செய்து வந்த தற்காலிக தூய்மை பணியாளர்கள் அனைவரையும் தனியார் நிறுவனம் பணியில் சேர்ப்பதையும் அவர்களுக்கு உரிய பாதுகாப்பு மற்றும் பணம் பலன்கள் வழங்குவதையும் பெருநகர் மாநகராட்சி 100% உறுதி செய்யும் எனவும் திட்டவட்டமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள தற்காலிக தூய்மை பணியாளர்கள் அனைவரும் பொதுநலம் கருதியும் தங்களது பணி பாதுகாப்பு குறித்து உண்மை நிலையினை புரிந்து கொண்டும் உயர்நீதிமன்றம் தீர்ப்பு, வழக்குகளின் தீர்ப்பு மற்றும் தொழில் தீர்ப்பாயத்தின் முடிவுகளை எதிர்நோக்கி உடனடியாக வேலை நிறுத்தத்தை கைவிட்டு பணிக்கு திரும்ப வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என்று Chennai மாநகராட்சி கேட்டுக்கொண்டுள்ளது. இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாக மாறியிருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.